சாதனங்களை திருவருட்சாதனங்களை பெற உரிமை அளிக்கிறது. திருமுழுக்கு பெறும் ஒருவர் திருச்சபையின் உறுப்பினர் ஆகின்றார். இறை இயேசுவோடு இணைக்கப்பட்டு அவரின் அரசில் குருத்துவத்தில் பங்கு பெறுகின்றார். பிறவி பாவமும் அவர் செய்த பாவங்களும் கழுவப்பட்டு இறையருள் அவருக்கு வழங்கப்படுகின்றது. இறைவனின் பிள்ளையாய் புதுப்பிறப்பு, புது வாழ்வு, இறை வாழ்வு பெறுகின்றார். திருமுழுக்கினால் கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய உரிமைகள் அனைத்தும் அதனை பெறுகின்றவருக்கு கிடைக்கப்பெறுகின்றது. கிறிஸ்தவ வாழ்வோ நற்செய்தியில் கூறப்பட்டுள்ள உன்னத வாழ்வு. அவர் நற்செய்தியை நன்கு உணர்ந்து கிறிஸ்துவை போல் இறையரசில் ஆர்வம் கொண்டு செபத்தையும் உழைப்பையும் தனதாக்கி கொண்டு தன்னையே இறைவனுக்கு பலியா பலியாக்க வேண்டும். திருமுழுக்கு பெறுபவர் திருப்பலியை ஒப்புக் கொடுக்க தனி உரிமை பெறுகின்றார். திருமுழுக்கு முக்கியமாக பெற்றோரும் ஞானத்தாயும் தந்தையரும் திருமுழுக்கு திருமுழுக்கு சடங்கிலே பங்கு கொண்டு பொறுப்பேற்று இக்குழந்தையின் ஆன்மீக வாழ்விற்கு உறுதுணையாய் இருக்க வேண்டும். எனவே இறை அடியார்களே, திருமுழுக்கு பெறப்போகும் இக்குழந்தையின் வாழ்வும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு நிறைவாக செழித்து வளர உள்ளன்போடு சிவ சிவ வாழ்த்துக்களோடும் இந்த சிறு சடங்கிலே பக்தியுடன் பங்கு கொள்வோம். மேலும் இன்றைய திவ்ய பலியில் செல்வன் ஜோனாஸ் முதல் நன்மை பெறுகின்றார். ஆண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் உள்ளத்தில் தாங்கப் போகின்றார். இந்த இறை அனுபவம் எமது சகோதரன் ஜோனாஸை நிலைவாழ்வுக்கு வழிகாட்டும் அனுபவமாக அமைய இறைவனை மன்றாடுவோமாக. நாம் அனைவரும் எமது திருமுழுக்கை முதல் நன்மையையும் நினைவு கூர்ந்து எமது கிறிஸ்தவ வாழ்வை இறைவன் தாமே ஆசீர்வதித்து காக்க வேண்டும் என்று தொடரும் கல்வாரி பலியில் இனிதே இணைவோம்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நாம் பாவங்களை ஏற்று அவற்றிற்காக மௌனமாக மனம் வருந்துவோம்.
பொறுப்பு. இதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா என்று கேட்கிற பொழுது நீங்கள் ஆம் என்று சொல்லுகிறீர்கள். என்பார்களே, இந்த திருச்சபை என்பது, கிறிஸ்தவ கடமைகள் என்பது நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய விசுவாசத்தை கடத்துகின்ற ஒரு பெரிய பொறுப்பு. எங்களுடைய பண்பாடுகள், எங்களுடைய கலாச்சாரங்கள், எங்களுடைய கலாச்சார விழுமியங்கள், எங்களுடைய இனத்தினுடைய, எங்களுடைய மொழியுடைய விழுமியங்களை நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு கடத்துகிறோம். ஏனென்றால் எங்களுடைய சந்ததி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை போல அவர்களும் வாழ வேண்டும். பொருளுணர்ந்து அறிந்து அதை அவர்கள் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால் அவர்கள் சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழுவார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை. அதைவிட பல மடங்கு முக்கியமானது என்னுடைய விசுவாசத்தை கடத்துதல். இந்த விசுவாசத்தை கடத்தல் என்பது நாங்கள் மரதனோட்ட போட்டியிலே கடத்துகின்ற ஒரு கட்டையை போன்றது அல்ல. மாறாக நாங்கள் முன்மாதிரியாக அந்த பிள்ளைகளுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற பலருடைய தாய் தகப்பனருடைய பாட்டிமார் அப்புமார் இருந்த விசுவாசம் உங்களுக்கு தெரியும். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை இல்லை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை. எங்களுடைய பெற்றோர், எங்களுடைய அம்மா அம்மா அப்பம்மா ஆக்கள் கடவுளை பற்றி அல்லது இந்த உலகத்திலே இறைவனுடைய அனுபவத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை நாங்கள் குறைந்துதான் வாழுகிறோம். ஏனென்றால் எங்களுடைய இறை அனுபவம் குறைந்து கொண்டு வருகிறது. ஏனென்றால் உலகத்தினுடைய இந்த மாய கவர்ச்சிகள் அதிகரித்து கொண்டு போகிறபடியால் எங்களுடைய கிறிஸ்தவ கத்தோலிக்க சமய அனுபவங்கள் அதை கொடுக்கிற வரன்முறைகள் மிக மிக குறைந்து குறைந்து போகிறது. ஆனால் அன்று இருந்த வாழ்க்கை முறையை விட இன்று அல்லது இனி வரப்போகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறை இன்னும் பல சவால்களை ஏற்படுத்த போகிறது. எனவே நாங்கள் எங்களுடைய கத்தோலிக்க விசுவாசத்திலே மிகவும் உறுதியாக வாழ வேண்டும். மிகவும் ஆழமான விசுவாசத்தை நாங்கள் வாழ்ந்து எங்கள் பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டும். பிள்ளைகளுக்கு காட்டுவது என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இவ்வாறு நீங்கள் வாழ்ந்தால், எங்களைப் போல நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய வகைகளிலே எங்களுடைய விசுவாசம் வளர்க்கப்பட வேண்டும் அன்பான சகோதர சகோதரிகள். எனவே இன்றைய நல்ல நாளிலே யோனாசையும் லில்லியையும் நாங்கள் வாழ்த்துவோம். அவர்கள் எவ்வாறு இந்த திருவருட்சாதனங்களை பெறுகிறார்களோ அதுபோல் அவர்கள் இறைவனுடைய விசுவாசத்திலும் இறை நம்பிக்கையிலும் பிறரன்பு சேவைகளிலும் நீடித்து வாழ இறைவரம் வேண்டி இந்த பலியிலே நாங்கள் பங்கெடுப்போம். இப்பொழுது அனைவரும் எழுந்து நின்று பிள்ளைகளுடைய திருமுழுக்கிலே பங்கெடுப்போம்.
நித்தியரான எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றவும், இருளிலிருந்து மனிதனை விடுவித்து உமது ஒளியின் வியத்தகு அரசில் கொண்டு வந்து சேர்க்கவும் உம் திருமகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினீர். இந்த குழந்தையின் சென்ம பாவத்திலிருந்து மீட்டு உமது மாட்சியின் ஆலயமாக்கி இவரில் தூய ஆவி குடிகொள்ள செய்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன். லில்லி, உங்கள் மீது கிறிஸ்து இரட்சகரின் அடையாளம் வரைந்து எழுதி மீட்பின் எண்ணெய் பூசுகிறோம். நீர் நம் ஆண்டவர் ஆண் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆற்றல் உம்மை திடப்படுத்துவதாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவர் நீரே. ஆமென். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவர் லில்லிக்கு நீரினாலும் பரிசுத்தாவியாலும் புதுவாழ்வு அருளுமாறு மன்றாடுவோமாக. அன்பார்ந்த பெற்றோரே, ஞானத்தாய் தந்தையரே, திருமுழுக்கெனும் திருவருட் சாதனம் வழியாக நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் இந்த குழந்தை அன்புள்ள இறைவனிடம் இருந்தும் நீரினாலும் ஆவியாலும் புதுவாழ்வு பெறப்போகின்றார். இவரில் இந்த இறைவாழ்வு பாவ நோயிலிருந்து பாதுகாக்க பெற்று நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையுமாறு இவரை நீங்கள் விசுவாசத்தில் வளர்க்க முயல வேண்டும். ஆகவே உங்கள் விசுவாசத்தினால் தூண்ட பெற்று இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்கள் திருமுழுக்கை நினைவில் கொண்டு பாவத்தை விட்டுவிடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள். இதுவே திருச்சபையின் விசுவாசம். அதிலேதான் குழந்தை திருமுழுக்கு பெறுகின்றார். எனவே இறை மக்களுக்குரிய சுதந்திரத்துடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா? பாவம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க நீங்கள் பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா? பாவத்திற்கு காரணனும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? வானமும் வையகமும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை விசுவசிக்கிறீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னி மரியாளிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் நின்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களுடைய சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நித்திய வாழ்வையும் விசுவாசிக்கிறீர்களா?
இதுவே நமது விசுவாசம், இதிலே இதுவே திருச்சபையின் விசுவாசம். இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் பெருமை கொள்கிறோம். ஆமேன். ஆகவே உங்களோடு சேர்ந்து இப்பொழுது நாம் எல்லோரும் அறிக்கையிட்ட திருச்சபையின் விசுவாசத்தில் லில்லி திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் எல்லோரும் விரும்புகின்றீர்களா? லில்லி, தந்தை, மகன், தூயாவியின் பேரால் உம்மை கழுவுகின்றேன். Oh, yeah. Lily, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவராகிய எல்லாம் வல்ல இறைவன் உம்மை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினால் நீரினாலும் பரிசுத்த ஆவியாலும் உங்களுக்கு மறுபிறப்பு அளித்துள்ளார். இப்பொழுது அதே கிறிஸ்துவே கிறிஸ்து உங்கள் மீது மீட்பின் தைலம் பூசுகின்றார். எனவே நீங்கள் இறை மக்களோடு இணைக்க பெற்று குருவும் ஆசிரியரும் அரசருமாகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் நிலைத்திருந்து நித்திய வாழ்வு பெறுவீராக. லில்லி, நீங்கள் புதுப்பிறப்பாக மாறி கிறிஸ்துவை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணிற ஆடை உங்கள் மேன்மையின் அடையாளமாக இருப்பதாக. உங்கள் உறவினருடைய சொல்லாலும் முன்மாதிரியாலும் நீங்கள் உதவி பெற்று இதை மாசுபடாமல் நித்திய வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக. ஆமேன். சேர்ந்து படிக்கணும். கிறிஸ்துவின் ஒளியை பெற்றுக் கொள்ளுங்கள். பெற்றோரே, ஞானத்தாய் தந்தையரே, உங்கள் குழந்தையின் உள்ளத்தில், லில்லியினுடைய உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு உங்களிடம் இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இந்த குழந்தை லில்லி ஒளியின் மகளாய் என்றும் வாழ்வாளாக. விசுவாசத்தில் இவள் நிலைத்திருந்து ஆண்டவர் வரும்போது புனிதர் அனைவரோடும் வான் வீட்டில் அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவாளாக. ஆமேன்.
லில்லி, செவிடர் கேட்கவும் ஊமைகள் பேசவும் ஆண்டவர் செய்தருளினார். நீர் விரைவில் அவர் வார்த்தையை தந்தையாகிறவனுடைய புகழும் மகிமையும் விளங்க காதால் கேட்கவும் அதை நாவால் அறிக்கையிடவும் அவரே செய்தருள்வாராக. ஆமென்.
அன்பின் இறைவா, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரும் ஏழைகளுக்கும் நற்செய்தியையும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை வாழ்வு வழங்கவும் கிறிஸ்துவின் துடு திருவுடலும் திரு இரத்தமும் போதுமான ஆசீர்வாதத்தையும் திடத்தையும் இவருக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உம்முடைய இறப்பும் உயிர்ப்பும் என்னும் ஒளிவீசும் தெய்வீக மறைபொருளால் திருமுழுக்கின் வழியாக இக்குழந்தை மறு புறப்படைந்து திரு அவையில் சேர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருமுழுக்கு முதன் நன்மை வழியாக இக்குழந்தைகள் நம்பிக்கையுள்ள சீடராகவும் உமது நற்செய்தியின் சாட்சியாகவும் விளங்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வாழ்பவர்க்கு பசியே இராது என்று சொன்ன இயேசுவே, முதல் முறையாக உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உட்கொள்ளும் இவருக்கு நீர் பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியவர் என்றும் நீரே ஆன்மீக உணவு என்றும் உம்மேல் நம்பிக்கையும் அன்பையும் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உண்ணப்போகும் இவர் கிறிஸ்துவின் தூய ஆவியால் நிரப்ப பெற்று ஒரே உடலும் ஒரே மனமும் கொண்டவராக மாறவும் அவருடைய அன்பில் என்று நிலைத்திருக்கவும் புதிய வாழ்வில் இவர் பிறக்கவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். மௌனமாக நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம். எல்லாம் அன்பு தந்தை இறைவா, பிள்ளைகளுக்குரிய உணர்வுடன் நம்பிக்கையுடன் சமர்ப்பித்த மன்றாட்டுக்களை கேட்டருளினீரே. இவற்றையும் வாழ்விலே அருளி நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக என்று வாழவும், சிறப்பாக யோனாஸ், லில்லி என்ற இந்த இரண்டு குழந்தைகள், இந்த குடும்பம் உம்முடைய ஆசிரை பெற்று நிறைவான வாழ்வு வாழ நீரே அருள் புரிந்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமீன். ஆண்டவரே, அனைத்திலும் இறைவா, நீர் வாழ்த்து பெறுவீராக. ஏனெனில் உமது வல்லன்மையிலிருந்து நாங்கள் இந்த இரசத்தை பெற்றுள்ளோம். திராட்சை செடியும் மனித உழைப்பின் பயனுமான இந்த இரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்கள் ஆன்மீக பானமாக மாறும்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் அவை அனைத்து நலனுக்காகவும் கையிலிருந்து பலி ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம்முடைய திருமகனை ஒத்திருப்பவர்களை குருத்துவ திருக்கூட்டத்தில் கனிவுடன் சேர்த்திரள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நீர் இவர்களை உமக்கு உகந்த பலிப்பொருளாக ஏற்று உமது திரு அவையின் காணிக்கைகளோடு இந்த குழந்தைகளையும் கனிவுடன் ஏற்றுக்கொள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்புகிறோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
தகுதியும் நீதியுமானதே.
தூயவரான தந்தையே, உம் அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையால் அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாளிடம் இருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 ஆண்டவர்.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை மன்றாடுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இது நமது நம்பிக்கையின் மறை பொருள். ஆண்டவரே, பெருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களை எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை, எங்கள் ஆயர்கள் பெர்ன்ட் மற்றும் ஃப்ரெட்ரிக், எல்லா திருநிலைகளாக அனைவரோடு உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் அக்குவந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். அனைவரும் எழுந்து நின்று மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
உணவை எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பதைப் போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும்.
எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்தில் இருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என்னுடைய அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றென்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசுவின் அமைதியை மற்றுடன் பகிர்ந்து கொள்வோம். உங்களுக்கு அமைதி உண்டாகும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும்
இறைவனின் செம்மறி, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
எங்களுக்கு அமைதி. இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். தேவ செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப் பெற்ற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர்.
இந்த இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி எனது எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் நம்மை காத்து நிலை வாழ்வு அளிப்பதாக. ஆமென்.
ஞான பெற்றோர் இங்கே கிறிஸ்துவின் திருவுடல் தோமஸ். கிறிஸ்துவின் உடல்.